என் பேர் பிரவீன். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே என்னோட கதை தான். நான் சாதாரண ஆள் இல்லை. வெளிநாட்டில் பெரிய நிதி நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனராக இருந்தேன். எனக்கு உலகத்தில் பணம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. எமோஷன்ஸ், உறவுகள் இதெல்லாமே என்னோட பிஸ்னஸ் அகராதியில் இல்லவே இல்லை. உண்மையில் பாசம்னா எனக்கு ஒரு டைம் வேஸ்ட் ஃபீலிங் தான். என் அம்மா பேர் பவானி. அவங்க ஒரு வரலாற்று ஆசிரியை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கோயில், குளம், பாசம் இதுதான். என் அம்மா ஆசைப்பட்ட ஒரே விஷயம் என் கையால் ஒரு வாய் சாப்பிடணும் என்று தான். ஆனால் நான் அதை பண்ணலை. பண்ண நேரமும் இல்லை. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? சென்னையில் ஒரு பெரிய ஆடம்பரமான முதியோர் இல்லத்தில் அவங்கள சேர்த்து விட்டேன். அம்மா, இது செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான். இங்கே எல்லா வசதியும் இருக்குது. நான் உனக்கு ப்ரீமியம் லிவிங் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி தர்றேன்னு சொன்னேன். அம்மா சிரிச்சிட்டாங்க. டேய், ப்ரீமியம்னா பாசத்தை கூட காசு கொடுத்து வாங்கிடலாமாடா அப்படின்னு கேட்டாங்க. நான் சிரிச்சிட்டேன். என்னால் வேறு என்ன பண்ண முடியும்? அவங்க ஹெல்த்தை ட்ராக் பண்ண ஸ்மார்ட் அம்மா ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு ரோபோவை உருவாக்கி கொடுத்தேன். அந்த ரோபோ ரொம்ப மோசம். அம்மா ஒரு நாள் எனக்கு கறிக்குழம்பு ஆசையாக இருக்குன்னாங்க. அது உங்கள் டயட்டுக்கு ஆபத்துன்னு அந்த ரோபோ சொல்லுச்சு. ரோபோவுக்கு அம்மா வச்ச பேர் குட்டி பிசாசு. ஒரு நாள் அம்மா கோபத்தில் சர்க்கரை இல்லாத பிஸ்கெட்டை எடுத்து அந்த ரோபோவை மேலே வீசிட்டாங்க. என் பொண்டாட்டி அனுஷா, அவள் ரொம்ப நல்லவ. இந்த அலட்சியத்தை பார்த்து அவளுக்கு கோபம். மனுஷங்களை பிளாஸ்டிக் மாதிரி மாற்றிட்டீங்கன்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் நான் அவள் பேசுகிறதை காதில் வாங்கவே இல்லை. எப்பவும் இயர்ஃபோனில் பங்குச்சந்தை சத்தம்தான். கடைசியில் என் மனைவி டைவர்ஸ் கேட்டுட்டா. அது எனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் லாஸ் மாதிரி தான் இரு தெரிஞ்சுது. என் பொண்ணு தாரணி, அவள் என் அம்மா பக்கம். அவள் அந்த ரோபோவில் ஒரு கோடிங் மிஸ்டேக் பண்ணி வச்சுருந்தா. அதனால் திடீர்னு அந்த ரோபோ பாரதியார் கவிதை பற்றி படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா சிரிப்பாங்க. அது தாரணி பண்ண காமெடி. ஒரு நாள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் ஃப்ளைட்டில் இருந்தேன். அவங்களோட ஃபோன் காலை கட் பண்ணிவிட்டு ஒரு மெசேஜ் போட்டேன். அம்மா, எனக்கு இமெயில் அனுப்புங்க, அப்புறம் பேசலாம். என் அம்மாவோட மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும்னு இப்போ எனக்கு புரியுது. அவங்க வலி தாங்க முடியாமல் அந்த ரோபோவில் ஒரு வாய்ஸ் மெசேஜை ரெக்கார்ட் பண்ணாங்க. அது என் ஃபோனில் படிக்காத பாசம்னு ஒரு ஃபோல்டரில் சேவ் ஆச்சு. அடுத்த நாளே எனக்கு ஒரு பெரிய ஷாக். அம்மா இறந்துட்டாங்க. நான் அப்பாவும் பங்குச்சந்தையில்தான் முதல்ல பார்த்தேன். அம்மாவோட இறுதிச் சடங்கை கூட வீடியோ காலில் அட்டன் பண்ண முடியல. இறுதியாக அட்டன் பண்ணினேன். தாரணிக்கு என் மேலே பயங்கர கோபம். அந்த குட்டி பிசாசு ரோபோவை எடுத்துட்டு ஓடிடா. கொஞ்ச நாளில் எனக்கு பெரிய அடி விழுந்துச்சு. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. உணர்ச்சி பிழையால் நீக்கப்பட்டவர்னு என் கதையை மீடியாவில் போட்டாங்க. என் எல்லா காசும் முடங்கிடுச்சு. ஆனால் பெரிய வீட்டில் தனியாக தான் இருந்தேன். என் மகன் ஆதித்யா வந்தான். அவன் பெரிய ஏஐ டிசைனர். அவன் ஒரு ஹாலோகிராம் ரோபோவை கொண்டு வந்தான். அப்பா, இதுதான் அம்மா டூ பாயிண்ட் ஜீரோ என்று சொன்னான். உனக்கு அம்மா பாசத்தை கொடுக்கும் ஹாலோகிராம் அம்மா வந்தாங்க. நான் கண்ணீர் விட்டேன். அம்மா அந்த கடைசி வாய்ஸ் மெசேஜ் அதை கேட்கணும்னு கேட்டேன். ஆனால் அந்த ஹாலோகிராம் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ், அணுகல் இல்லை, பாசத்துக்கான EMI கட்டப்படவில்லை. எனக்கு கோபம் தாங்கலை. அப்போது அந்த ஹாலோகிராம் ஒரு இன்டர்நெட் மீம் மாதிரி மாறிடுச்சு. அதில் நான் ஃபோனை வச்சுட்டு ஓடுற மாதிரி இருந்துச்சு. தலைப்பு, இந்த உலகத்தில் டபுள் டேப் பண்ணாத ஒரு ஒரே ஒரு விஷயம் தாயின் பாசம் மட்டுமே என்று. ஆதித்யா சிரிச்சான். அப்பா, இதுதான் உனக்கு தண்டனை. நீ பாசத்தை மறுத்த இந்த டெக்னாலஜி உன்னை கேலி பண்ணும். இதுதான் உன் பாசத்தோட கடன். எனக்கு உலகமே இருண்டு போச்சு. நான் உருவாக்கிய டெக்னாலஜியே என்னை தண்டிக்குது. நான் என் மகள் தாரணியை தேடி போனேன். அவ இப்போ அந்த குட்டி பிசாசு ரோபோவை கொண்டு சேவை செஞ்சுட்டு இருந்தா. நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்டேன். அவ சொன்னா, மன்னிப்பு இமெயில் இல்லப்பா, நீ ரியல் லைஃப்பில் சேவை செய்யணும். நான் அவளோட என்ஜிஓவில் வேலைக்கு சேர்ந்தேன். முதியோர்களுக்கு ஃபோனில் சொல்லித்தர ஆரம்பித்தேன். அங்கே ஒரு தாத்தா, நீ டபுள் டேப் பண்ண சொன்னாலும் என் பேரன் டைம் இல்லை, அப்புறம் கால் பண்ணுறேன்னு தான் சொல்வான்னு சொன்னார். அது நான் எங்கள் அம்மாவுக்கு சொன்ன வார்த்தை. காலத்தின் கடன் சுழற்சியில் இருக்குன்னு அப்போ தான் புரிஞ்சுது. நான் என் மனைவி அனுஷா கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அவளும் ஏற்றுக்கிட்டா. கடைசியில் ஒரு நாள் நான் அந்த வாய்ஸ் மெயிலை திறக்க ஒரு வழி கண்டுபிடிச்சேன். ரோபோவோட சென்சாரில் இருந்த அம்மாவோட கண்ணீர் தான் அதுக்கான கீயாக இருந்துச்சு. வாய்ஸ் மெயில் திறந்ததும் எனக்கு ஷாக். அம்மா சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அவங்க சொன்னாங்க, டேய் பிரவீன், நீ என்னை எங்கே விட்டாலும் நான் உன்னோடு தான் இருக்கேன். நான் பிஸியான லைஃப்பில் டிஸ்டர்ப் பண்ணத்தான் ஆசைப்பட்டேன். இது என் ஃபிஃப்டி இயர் பிளான். நீ பாசத்தை கட்டாயப்படுத்தி அனுபவிக்க செய்வேன். எனக்கு புரிஞ்சது இந்த மெயிலை பார்த்ததும். எங்கள் அம்மா ஒரு புத்திசாலி. பாசம்னா வட்டியோட திருப்பி கொடுக்கணும்னு அவங்க சொல்லலை. அது நகைச்சுவையோட நம்மளை திருத்த வந்த அன்புன்னு புரிஞ்சுது. நான் ஒரு புது விதியை எழுதினேன். உண்மையான பாசத்துக்கு டபுள் டேப் தேவையில்லை. ஒரு கனிவான தொடுதலே போதும். நான் என் மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தேன். நான் இப்போ ஒரு நிதி வல்லுனர் இல்லை, ஆனால் ஒரு சிறந்த மனிதன். பாசத்தோட கடன் இப்போ அன்பால் அடைக்கப்படுகிறது. இதுதான் காலத்தின் கடனை நான் கட்டிய கதை. நான் என்ஜிஓவில் முழு மூச்சோட வேலை பார்த்தேன்.
நான் முன்பு தாய்க்கு வழங்கிய பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனை கேலி செஞ்சேன். இப்போ முதியோர்களுக்கு ரியல் ஹியூமன் டச் பற்றி பேசுகின்றேன். அனுஷா என் மாற்றத்தை கண்டு மகிழ்ச்சியானாள். ஆதித்யா என் புதிய வாழ்க்கையை பார்த்து பெருமைப்பட்டான். அம்மா டூ பாயிண்ட் ஜீரோ ஹாலோகிராம் இப்போ அன்பை மட்டும் பேசியது. அது இனி மீம்ஸ்களை போட்டு தாக்கலை. தாரணி குட்டி பிசாசு ரோபோவை கொண்டு நல்ல சேவையை செஞ்சுட்டு இருந்தா. பிரவீன் ஒரு நாள் தன் பழைய அளவு அலுவலகத்திற்கு போனான். அங்கே அவன் முன்னாள் கூட்டாளியை சந்தித்தார். கூட்டாளி என்னை கேலி செய்ய முயன்றார். நான் சிரித்தேன். இப்போ என் வாழ்வின் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பாசம் மட்டுமே. நீங்கள் இன்னும் பணத்தை மட்டுமே எண்ணுகிறீர்கள். நான் மனிதர்களின் சிரிப்பை எண்ணுகிறேன்னு சொன்னேன். என் வார்த்தைகள் அவரை அசர வச்சிடுச்சு. என் வாழ்க்கை ஒரு புதிய சமநிலையை கண்டது. நான் காலையில் என்ஜிஓவில் சேவை செஞ்சேன். மாலை என் குடும்பத்துடன் இருந்தேன். நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் இதுதான். பாசத்தை இமெயில் அனுப்பக்கூடாது. அது எப்போதும் நேரடி உரையாடலாக இருக்கணும். என் முகம் இப்போ நிம்மதியாக இருக்குது. என் கண்களில் பதற்றம் இல்லை. ஒரு உண்மையான அன்பு மட்டும்தான் இருக்குது. நான் என் தாயின் கடைசி சிரிப்பை ஒருபோதும் மறக்கலை. அதுதான் என் வாழ்வின் மிகப்பெரிய EMI விடுதலை. நான் என் குடும்பத்துக்காக ஒரு புதிய விதியை உருவாக்கினேன். மதிய உணவு மொபைல் ஃப்ரீ ஸோன். அதாவது யாரும் மதிய உணவின் போது மொபைல் பார்க்கக்கூடாது. இந்த எளிய விதி என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. நான் என் மகன்களுக்கு நிதி ஆலோசகராக இல்லை, வாழ்வின் ஆலோசகராக மாறினேன். நான் ஒரு புதிய புத்தகத்தை எழுதினேன். தலைப்பு: நிதி வெற்றி வெஸ் குடும்ப வெற்றி. நான் என் பழைய தவறுகளை பற்றி வெளிப்படையாக பேசினேன். பாசம் ஒரு EMI இல்லை, அது ஒருங்கிணைந்த பாச முதலீடு. அதுக்கு நான் ஒவ்வொரு நாளும் நேரம் கொடுத்தேன். அதுதான் நான் செலுத்த வேண்டிய உண்மையான கடன். ஒரு நாள் பழைய நண்பர்கள் என்னிடம் பேசினார்கள். அவர்கள் இப்போதும் பணத்தின் பின் ஓடிக்கொண்டிருந்தனர். நான் சிரித்தேன். என் கைகளில் என் மனைவியின் கைகள் இருக்கின்றன. உங்கள் கைகளில் பங்குச்சந்தையின் பதற்றம் மட்டுமே உள்ளதுன்னு சொன்னேன். இந்த தருணம் நான் பெற்ற மிகப்பெரிய செல்வம். நான் என் பழைய சைனீஸ் ஹெரிட்டேஜ் இல்லத்திற்கு சென்றேன். அங்கே முதியோர்களுடன் பேசி மகிழ்ந்தேன். அவர்களிடம் நான் ஒருபோதும் டபுள் டேப் பற்றி பேசவில்லை. மாறாக ஒருவரை ஒருவர் தொட்டு பேசுவதுதான் அன்பு என்றேன். என் வாழ்க்கை ஒரு புதிய வடிவத்தை பெற்றிருந்தது. அது பில்லியன்களை விட அதிக மதிப்புள்ளது. அது பாசத்தின் பில்லியன். இந்த மாற்றத்திற்கு என் அம்மாவோட ஃபிஃப்டி இயர் பிளான் தான் காரணம். ஒரு மகனின் அலட்சியம் ஒரு தாயின் புத்திசாலித்தனமான பாசத்தின் முன் தோல்வியடைந்தது. நான் என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன். இனிமேல் நான் எந்த இஎம்ஐயும் கட்ட தேவையில்லை. ஏனென்றால் பாசத்தின் கடன் முடிவுக்கு வந்தது. அன்பு மட்டுமே மிஞ்சியது. அது என் வாழ்வின் புதிய முதலீடு. நான் என்ஜிஓவை விசாரித்தேன்.
அதன் பெயர் ஃபர்ஸ்ட் டச் ஃபவுண்டேஷன், அதாவது முதல் தொடுதல் அறக்கட்டளை. டெக்னாலஜி அல்லாத மனித தொடர்பை வலியுறுத்தும் அமைப்பு. ஆதித்யா என் புதிய முயற்சியை ஏஐ மூலம் ஆதரித்தான். ஆனால் அந்த ஏஐ பாசத்தை தொடலை. தாரணி என் அண்ணனோட ஏஐயும் என்னோட சேவையும் இணைச்சா. குடும்பம் மீண்டும் ஒருங்கிணைந்தது. நான் என் பழைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அதில் பணத்தின் மதிப்பு எவ்வளவு குறைவு என்று விளக்கினேன். பாசத்தின் மதிப்பு எவ்வளவு அதிகம் என்று எழுதினேன். அந்த கடிதத்தின் தலைப்பு நான் இழந்த EMI. நான் இனிமேல் ஒவ்வொரு ஞாயிறும் கோவிலுக்கு போனேன். அங்கே என் தாயின் நினைவாக துளசி செடிகளை வளர்த்தேன். நான் இனிமேல் வீட்டை பூட்டவில்லை. என் கதவுகள் எப்போதும் அன்புக்காக திறந்தே இருந்தன. தாயின் பாசம் எந்த ஃபிஃப்டி இயர் பிளானுக்கும் உட்படாது. அது நிபந்தனையற்றது. என் வாழ்க்கை ஒரு வெற்றிகரமான எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியை கடைந்தது. அது வணிகத்திலிருந்து வெளியேறி குடும்பத்திற்குள் நுழைவது. என் குடும்பத்திற்காக ஒரு புதிய விதியை உருவாக்கினேன். மதிய உணவு மொபைல் ஃப்ரீ சோன். அதை அனைவருக்கும் விளம்பரப்படுத்தினேன். இந்த எளிய விதி எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. ஒரு நாள் ஆதித்யா தன் மகனுடன் விளையாடி கொண்டிருந்தான். அப்போ ஒரு முக்கியமான அலுவலக அழைப்பு வந்தது. ஆதித்யா தயங்காமல் அழைப்பை துண்டித்தான். நான் அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டேன். காலத்தின் கடன் இப்போது அடைக்கப்பட்டது. அந்த பாசம் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு சென்றது. என் பேரன் ரோபோவிடம் பாசமான விஷயங்களை பேசினான். குட்டி பிசாசு ரோபோவின் மிஷன் முடிந்தது. அது இப்போது பாசத்தை மட்டுமே பதிவு செய்தது. என் வாழ்க்கையின் க்ளோசிங் பேலன்ஸ் என்ன என்று பார்த்தேன். அது மகிழ்ச்சியான குடும்பத்தின் சிரிப்பொலிதான். குடும்பத்தின் பாசம் பில்லியன் டாலர்களை விட பெரியது. நான் அமைதியாக என் மனைவி அனுஷாவின் கையை பிடித்தேன். சாரி, என் EMI ரொம்ப லேட்டாக தான் செட்டில் ஆச்சு என்றேன். அனுஷா சிரித்தாள். பரவாயில்லை, வட்டியே இல்லாமல் செட்டில் ஆயிடுச்சு. என் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. அது நிச்சயமான அன்பு பற்றியது. என் தாய்க்கு நான் நன்றி சொன்னேன், அவர் ஒரு நகைச்சுவையான பாடம் கற்றுக் கொடுத்ததற்காக. அது எப்போதும் நினைவில் இருக்கும். நான் இறுதி முடிவை எடுத்தேன். இனிமேல் நான் டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் அல்ல, நான் பாசத்தின் எக்ஸிக்யூட்டிவ். நான் என் மீதமுள்ள வாழ்க்கையை இந்த ஒரே பணிக்கு அர்ப்பணித்தேன். என் அலுவலகம் இப்போது என் வீடு. என் சக ஊழியர்கள் என் குடும்பம். இந்த முடிவை நான் ஒருபோதும் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. இதுதான் காலத்தின் கடனை தீர்க்கும் ஒரே வழி. அன்பு மட்டுமே நிரந்தரம். பணம் ஒரு நாள் போய்விடும். பாசம் மட்டுமே நிலைத்து நிற்கும். இந்த ஆழ்ந்த உண்மையை நான் இறுதியாக உணர்ந்தேன். ஒரு பெரிய புன்னகையுடன் நான் என் கதையை முடித்தேன். நான் அனைவருக்கும் ஒரு செய்தியை வழங்கினேன். உங்களுடைய பாசத்தை இமெயிலிலோ வீடியோ காலிலோ அனுப்பாதீர்கள். உங்கள் பாசத்தை நேரில் காட்டுங்கள். அதுதான் உண்மையான செல்வம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என் வார்த்தைகள் இன்றும் எதிரொலிக்கின்றன. நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினேன். அது சமூகத்தில் ஒரு பெரிய அலையாக உருவாக்கியது. பல தொழிலதிபர்கள் என்னை பின்பற்றத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடத் தொடங்கினார்கள். என் பாடம் வெற்றி பெற்றது. இது வெறும் ஒரு கதையல்ல. இது ஒரு யதார்த்தமான பாடம். இந்த தலைமுறைக்கு மிகவும் அவசியமானது. அந்த குட்டி பிசாசு ரோபோ இன்றும் வேலை செய்கிறது. அது முதியவர்களுக்கு கவிதை வாசிக்கிறது. அதன் குரலில் இப்போது பாசம் மட்டுமே உள்ளது. அது இனி இரத்த அழுத்தத்தை கண்காணிப்பதில்லை. அது இதய துடிப்பில் உள்ள அன்பை மட்டுமே உணர்கிறது. நான் என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக ஓய்வெடுத்தேன். நான் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தேன். நான் என் தாயின் பாசத்திற்கு எப்போதும் நன்றி சொன்னேன். நான் ஒருபோதும் EMI என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. நான் இப்போது அன்பு கொடுப்பவன் என்று கூறினேன். இது வாழ்நாள் முழுவதும் செலுத்தப்பட வேண்டியது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விதியுடன் என் கதை முடிந்தது. அன்பு ஜெயித்து விட்டது. டெக்னாலஜி பின்தங்கிவிட்டது. மனிதநேயம் வெற்றி பெற்றது. நான் என் புதிய வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்கினேன். நான் இனிமேல் பிஸியாக இல்லை. நான் அன்பால் நிறைந்து இருந்தேன். அதுதான் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனை. நான் உணர்ந்தது என்னவென்றால், பாசம் மட்டுமே நீடித்திருக்கும். மற்ற அனைத்தும் தற்காலிகமானவை. நான் என் கடமையை செய்தேன். நான் அன்பை பரப்பினேன். அது காலத்தின் கடனை தீர்த்தது. என் மனம் இலகுவாக இருந்தது. பழைய பாரம் விலகியது. இப்போ நான் நிம்மதியாக தூங்குகிறேன். எந்த தொந்தரவும் எனக்கு இப்போ இல்லை. வெறும் குடும்பத்தோடு சிரிப்பு மட்டும்தான். இது போதும். இதுதான் என் வாழ்க்கை. நான் என் அம்மாவை நிஜமாக நேசிக்கிறேன். இந்த உணர்வுக்கு விலை இல்லை. அவர் என்னை மன்னிச்சிட்டார். என் மகன் என்னை மன்னிச்சிட்டான். என் பொண்ணு என்னை ஏற்றுக்கிட்டா. என் மனைவி மீண்டும் என் கூட இருக்கா. இதுதான் நான் தேடின வெற்றி. பணமோ பதவியோ இல்லை, குடும்பம்தான் எல்லாமே. இதை நீங்களும் உணரணும்னு ஆசைப்படுகிறேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் போய் உங்கள் பெற்றோரை ஒரு நிமிஷம் பாருங்கள். அவங்க கிட்ட பேச ஒரு மெசேஜ் அனுப்பாதீங்க. நேரில் போய் பேசுங்க. அவங்க முகம் பிரகாசிக்கும். அந்த பிரகாசம்தான் உங்கள் பாசத்தோட உண்மையான EMI. அதை தவற விட்டுறாதீங்க. நான் பண்ண அதே தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னா காலம் எல்லாத்தையும் திருப்பி கேட்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் பாசத்தை மட்டும்தான் திரும்ப செலுத்த முடியாது. அதை முதலீடு மட்டும்தான் செய்ய முடியும். அவ்வளவுதான் என் கதை. நான் இப்போது சுதந்திரமானவன். நீங்களும் பாசத்தின் விடுதலை பெறுங்க. இந்த மாதிரியான உணர்ச்சி பூர்வமான பதிவுகளை கேட்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.